ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிக்ஸ் இயர்ஸாக Alan has been doing this மொய் விருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரு. பட் இதில் ஒரே ஒரு சின்ன வருத்தம் மட்டும்தான் இருந்தது. நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு இருக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நிறைய மக்கள் இருப்பாங்க, கூட நிறைய சுற்றி சுற்றி நிறைய ஆட்கள் வருவாங்க. ஆனால் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, ஒரு ஹெல்ப் கேட்கும்போது நிறைய பேர் வருவாங்களான்னு தெரியாது. அதில் முக்கியமாக அந்த டைமில் வரவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நபராக இருப்பாங்க நம்ம லைஃப்பில். அந்த மாதிரி இந்த ஹெல்ப் ஆன் ஹங்கருக்கு வந்து ஃபண்ட்ஸ் ரேஸ் ரேஸ் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயந்தான் புரிஞ்சுது எனக்கு. ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு பிரியாணி போடணுன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ தொகை தேவைப்படும் அப்படின்றது ஒரு ரொம்ப ஜென்ரலான ஒரு விஷயம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜென்ரலாக நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு பிரியாணி போட்டால் ஒரு மூணு கிலோ பிரியாணி பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு போடணுன்னா, இல்லை அவங்க இருக்கலாம் பரவாயில்ல, ஓகே. பட் அந்த டைமில் வந்து இப்போ எனக்குமே வந்து நான் யார்கிட்டயாவது ஸ்பான்சர்ஸ் அப்ரோச் பண்ணும்போது நான் சொல்கிறது சின்ன ஆட்களே கிடையாது, அவங்க எல்லாருக்குமே நம்மளும் உதவி செஞ்சுருப்போம். ஆனால் வந்து அந்த டைமில் நம்ம கேட்கும்போது ஒரு சேரிட்டி ஒரு நல்ல விஷயத்துக்கு கேட்கும்போது அவங்க யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணல, ஹெல்ப்பும் பண்ணல. அதுதான் உண்மை, ரியாலிட்டி. ஆனால் இன்னைக்கு வந்து whoever is supported, whoever is given the funds, அவங்களுக்கு நிஜமாலே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். இது சாதாரண விஷயம் கிடையாது. பீயிங் அ செலிப்ரிட்டி, எனக்கு நிறைய பேரை தெரியும், உங்க எல்லாருக்குமே ஐ மீன் ஜென்ரலாகவே being a celebrity normal people கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பேர் தெரியும். பட் செலிப்ரிட்டியாக இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய பேர் தெரியும். ஆனால் அந்த ஸ்பான்சர்ஸ் பிடிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது இந்த ஹெல்ப் ஆன் அங் ஹங்கர் மூலியமாக தான் எனக்கு தெரிஞ்சுது. Thank you Alan. எனக்குமே வந்து true colours to true face தெரிஞ்சுது. ஏன்னா இந்த நாட்டில் யாரும் உதவி பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி ஆளுங்கங்க, நிஜமாக சொல்கிறேன். உதவி பண்ணுற ஒரு நண்பர் இருந்தாலுமே அவங்கள தயவு செஞ்சு விட்டு போயிடாதீங்க. அவங்க தான் வந்து லைஃப்பில் நிஜமாலே ரொம்ப முக்கியமான நபராக இருப்பாங்க. அதுதான் வந்து இந்த help on number help on hunger எனக்கு டீச் பண்ணது. And I always believe food donation is the biggest donation than anything, more than anything. நம்ம யாருக்கு என்ன தானம் பண்ணாலுமே ஒரு அன்னதானம் மாதிரி வராது. அந்த அன்னதானம் வந்து ஹெல்ப் ஆன் ஹங்கர் மூலியமாக பண்ணும்போது I think hats off to you Alan for doing this and bringing this for six years. இந்த பிராண்ட் அம்பாசிடர் இது எல்லாமே பக்கத்தில் வச்சுட்டு I really feel ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்காகவே to be part of Help on Hunger ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப ஒரு ஒரு ப்ரௌடாகவே நான் சொல்லிப்பேன், ஆமாயா நான் ஹெல்ப் ஆன் ஹங்கரில் ஒரு மெம்பராக இருக்கேன் அப்படின்ட்டு. அப்போ இறங்கி
எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு போட்டிருக்க அந்த T-shirt.
Yeah, I also want to be one of the family member of uh, Help on Hunger. எப்போவுமே வந்து ட்ரெஸ் போட்டுட்டு வரதை விட இன்னைக்கு இந்த டிஷர்ட் போட்டு வரும்போது ரொம்ப பெருமையாகவே இருக்குன்னு சொல்லுவேன். It gives me pride, honour to wear this T-shirt and stand in front of everybody. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், பெரிய பெரிய அமௌண்ட்டு பெரிய பெரிய தொகை ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு அவசியமே கிடையாது. நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஏதாவது ஒரு அஞ்சு ரூபாய் இருக்கட்டும், பத்து ரூபாய் இருக்கட்டும், ஆஹ் நம்மளால முடிஞ்சது உதவி பண்ணிகிட்டே இருக்கலாம். Because திரும்பி பார்த்தா லைஃப்பில் நம்ம என்னடா பண்ணோம் அப்படின்றதுக்கு யோசிக்கிறதுக்கு கூட ஒன்றுமே இருக்காது. அண்ட் இன்னைக்கு இருப்போமா நாளைக்கு இருப்போமா அப்படின்றது ஒரு கேரண்டி கூட இல்லை. ஒரு நல்லது பண்ணிட்டு நாளைக்கு நம்ம இல்லைன்னா கூட ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ அந்த சந்தோஷம் எனக்கு ஹெல்ப் ஆனாங்கிற மூலியமாக தருது. இன்னைக்கு இத்தனை பேருக்கு பிரியாணி போய் சேர போகுதுன்னா உங்கள் எல்லாருக்குமே whoever has got the tickets, இந்த த்ரீ நைன்டி நைன் ருபீஸ்க்கு யார் யார் டிக்கெட் வாங்கினாங்களோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you so much. It means a lot. ஒரு ஒரு நானூறுரூபா ஒரு த்ரீ நைன்டி நைன் அப்படின்னு ஒரு சாதாரண விஷயமா இல்லாமல் நீங்கள் எல்லாருமே இந்த காஸ்க்காக சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, especially for all the sponsors. And thank you Mahat for coming here today. நான் சொன்னதுக்கு uh, வந்திருக்கீங்க. And Gopi Anna is there every year. Santhosh is always been part of Help on Hunger. நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு ஆஹ் மனசார ஆஹ் நான் வந்து இது இது நீடிக்கணும் அப்படின்னு நினச்சி wishing Alan and Help on Hunger. வேறு ஏதாவது பேசணுமா ஆலன்? லாஸ்ட் டைம் நான் வந்து லாஸ்ட் டைம் நான் அந்த ட்ராவல் பற்றி சொன்னேன். உங்கள் ஒய்ஃப் எங்கே போயிட்டாங்களா?